நான் கிழக்கு வாசல் கொடுத்தாலும் நான் அவர் படத்தை பார்த்து பொறாமப்படுவேன். என்னையா இந்த மனுஷன் ஜஸ்ட் ஒரு வீட்டை வச்சு ஒரு நாலு பேர்த்த வச்சு டப்பா வச்சுக்கல வச்சு தட்டை வச்சு ஒரு பாட்டை போட்டு மிரட்டி அது சில்வர் ஜூப்ளி ஓட்ட வைக்கிறானே விக்ரமன், மிகப்பெரிய அறிவாளி. அதாவது எங்களுக்குள்ள இப்படிதான் போட்டி இருந்ததே தவிர அவனுக்கு ஐநூறு கோடியா நம்மளது நானூறு கோடி பிஸ்னஸா அந்த மாதிரி கெட்ட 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 போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள வந்தது கிடையாது. நாங்களுக்கு படம் எடுக்க தான் தெரியும், அது என்ன கலெக்ஷன் வருதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது இல்லையா கஸ்தூரி? அவர் தயாரிப்பாளர்ன்றதுனால அவர் அதை கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார். அப்போ தான் தெரிஞ்சது அவர் எவ்வளவு இழந்திருக்கிறாரு. அப்போ இப்போ கூட கேட்டேன், அந்த தியேட்டர் என்னாச்சுன்னு, அதெல்லாம் கொடுத்து விட்டேன்ட்டாரு. ஸோ யாருக்கு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னா தான் நியாயமாக நேர்மையாக ஒரு தொழிலில் சாதித்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தன் பிள்ளைகளை தன் கஷ்டத்தை உணர வைத்து யார் வளர்க்கிறானோ அவன் குழந்தைங்க தான் என் சிறப்பாக இருக்கும்.